الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون صدق الله العظيم الله عليك سورة البقرة هي تلقون عن بيديك تأتي آيام இன்றைக்கு இன்றைக்கு ஓதப்பட்ட பகராவனுடைய இந்திய பகுதி முழுக்க நிறைய சட்டங்கள் சார்ந்த வசனங்கள் நிறைய சட்டங்களை பற்றி வந்த குறிப்பாக இப்போது நாம் சந்தித்துக் கொண்டிருக்கக்கூடிய புனித நல்லாதை பற்றி வந்த அநேகமாக திருமணங்களில் இன்றைக்கு ஓதப்பட்ட பகுதியை தவிர வேறு எங்கும் இவ்வளவு விரிவாக ரமதானை பற்றி பேசப்படவில்லை ரமதானுடைய மாதத்தை நோன்பை பற்றி அதில் யாருக்கு என்பதை பற்றி நோன்பு வைக்காதவர்கள் தர வேண்டியா பற்றி சிரமத்தோடு நோன்பு வைப்பதை பற்றி ரமதானை சந்தித்தவர்களெல்லாம் நோன்பு வைக்க வேண்டும் என்பதை பற்றி ஒருவேளை ரமதானுடைய இரவில் ஏதேனும் இரவிலோ பகலிலோ நோன்பை முடிக்கிற காரியங்கள் செய்து விடுவது பற்றி இரவு வரை நோன்பை முடிப்பதை பற்றி இப்படி நிறைய வசனங்கள் இன்றைக்கு சட்டங்கள் மோதல்விட்டது அதனால நோன்பு குறித்து குரானுடைய பார்வையில் சொல்லப்பட வேண்டிய சில செய்திகள் அவை தெரிந்ததாகவும் இருக்கலாம் தெரிந்த தெரியாதவையாகவும் இருக்கலாம் நினைவூட்ட வேண்டும் என்கிற அடிப்படையில் இன்றைக்கு நோன்புடைய வசனத்தை எடுக்கிறோம் அல்லாஹ் சொல்லுகிறான் ஈமான் கொண்டவர்களே நோன்பு உங்கள் மீது கடமையாக்கப்பட்டது கடமையாக்கப்பட்டது என்றால் படிப்படியாக படிப்படியாக பொதுவாக அல்லாஹுடைய பாணி எந்த ஒரு சிரமமான விஷயத்தையும் திடீரென்று ஒரே கட்டத்தில் அல்லாஹ் அமல்படுத்த மாட்டார் எனவே இந்த உலகம் கொஞ்ச நாள் ஆக நோன்பு விஷயத்தில் வேறு மாதிரி பழக்கப்பட்டிருக்க முதல்ல எல்லாம் வருஷத்துல ஒரு நோன்பு அசூரா வேற எதுவும் கடமை இல்லை அசூரா மட்டும்தான் கடமை புகரம் பத்தாவது நாள் முந்தைய சமுதாயங்கள் அப்புறம் அது படிப்படியாக மாறி இந்த சமுதாயத்தினுடைய ஆரம்பத்துல கதை பதிமூணு பதினாலு பதினைஞ்சு அது மாத்திரம் நோன்பு என்று இருந்தது மாசத்துல மூணு நாள் அப்படின்னா வருஷத்துல கிட்டத்தட்ட முப்பத்தி ஆறு நாள் நோம்பா அந்த நோம்பு இருந்தது வரிக செல்ல வந்ததற்கு பிறகு நோன்பிலே சில சில மாற்றங்கள் முதல் கட்டமா என்னன்னா நோன்பு நம்ம ஏற்கனவே சொல்லி இருக்கிறோம் நீங்கள் கேட்டிருக்கிறீர்கள் மகரவிலிருந்து அவ்வளவுதான் இஷா பக்கத்து வந்துருச்சுன்னா இஷா சொல்லப்பட்டால் மீண்டும் அடுத்த நாள் மகளிர் வரை இரவெல்லாம் நோன்பு பகலெல்லாம் நோன்பு நல்லா சொல்றதுன்னா ஒரு ஒன் அவர் அல்லது ஒன் அண்ட் ஆஃப் அவர் தான் பிட்வீன் பின் மகளிர் பாண்டி ஈஷா இப்ப இஷால இருந்து எடுத்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு மணி நேரம் நோன்பு இந்த நோன்புடைய நேரத்தில் ஒரு சலுகையும் சட்டமும் என்னன்னா வைக்கிறவங்க வைக்கலாம் வைக்காதவங்க ஏதாவது ஏழை மிஸ்கின்களுக்கு சாப்பாடு கொடுத்துடலாம் வைக்காதவங்க உடம்பு சரியில்லாதவங்கலாம் இல்லை சும்மா பொதுவாகவே விரும்புனா வச்சுக்கலாம் விரும்புனா இது கொடுத்துடலாம் கொஞ்ச நாள் கழிச்சு அதுவும் மாறுகிறது சலுகை கிடையாது நோன்பு நோன்று தான் ஆக வேண்டும் யாருக்கு சலுகை நோயாளியாக இருந்தால் சலுகை பிரயாணியாக இருந்தால் சலுகை பிரயாணி ஒரு குறிப்பிட்ட தூரம் அவன் கலைத்து போய்விடுகிற அளவுக்கு பயணப்படுகிற பிரயாணியாக இருக்க வேண்டும் நோயாளி சாதாரண தளவலி அல்ல சாதாரணமான சின்ன சின்ன உபாதைகள் அல்ல மாறாக ஒரு நோன்பு வகிக்கிற போது அது மீண்டும் அவனை கஷ்டப்படுத்தும் என்றாலோ நோயின் வீரியம் கூடும் என்றாலோ அந்த நோயிலே அவன் இறந்து போக வாய்ப்புண்டு என்றாலோ இது போன்ற சந்தர்ப்பங்களை சொல்லி விடுவதற்கு அனுமதிக்கப்பட்டிருந்தது ஆக நோம்பு விசாபிலிருந்து இருந்து வரைங்கிறது தான் இருந்துச்சு அதுக்கப்புறம் தான் எல்லாருனாலையும் கரெக்டாக பண்ண முடியல நோம்பு வச்சுட்டு உட்காந்துருக்குறாங்க ஒருத்தர் ரொம்ப சோகமா இருந்தார் ரொம்ப முடியாம இருந்தார் மயங்கர மாதிரி இருந்தார் செல்லு செல்லவும் கேட்டாங்க அவர் ஏன் இப்படி இருக்கிற அவருக்கு பேர் அபு சர்மா அப்படின்னு பேர் அபு சர்மான்னு சொல்லுவாங்க கைசு குலு சர்மானும் சொல்லுவாங்க அபு சர்மா ஏன் இவ்வளவு பலவீனமா இருக்கிறாருன்னு கேட்டாங்க அது அந்த நோன்பு அதாவது இஷா லாங்குல இருந்து அடுத்த நாள் மகரி மகரையும் உள்ள பெரிடு இருபத்தி ரெண்டு மணி நேரம் நோம்பு நேரம் மகிழ்ச்சி சொன்னாரு பகல் பூம நான் வேலை செஞ்சுட்டு வந்தேன் கலைப்புல தூங்கிட்டேன் மகுரை பக்கம் இடையில ஒன்னும் சாப்பிடல நான் முடிச்சு பார்க்கும் போது தொடர்ந்து அப்படியே நோம்புல இருக்கிறேன் அந்த மகரி டு ஈஷா ஒரு மணி நேரத்தை பயன்படுத்தி அவர் ஏதாவது சாப்பிட்டு ஏதாவது பண்ணியிருக்கணும் தூங்கிட்டு அது ஒண்ணும் செய்யல அப்போ இந்த மாதிரி அதனால நான் அந்த மகிழ்ச்சி இருந்து ஈஷா வரை ஒன்றும் சாப்பிடாதனால இப்படி கழிச்சு போயிருக்கிறேன் அப்படின்னு அவர் சொன்னார் சொன்ன உடனே சபையில வச்சே சொன்னார் அது அது உமர் துமருதா அனுப்ப அனுபவம் உள்ளிட்ட ஒரு சில பேர் எ்டையும் இதே மாதிரி இவர் சொல்ற மாதிரி ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க நிறைய பேர் அப்படி சொன்னாங்க ஒருத்தருக்கு கேட்டாங்க உங்கள்ட என்ன விஷயம்னா இரவு நேரத்தில் விஷாவுக்கு பிறகு வந்து நோம்பிலே இருக்க வேண்டும் நாங்கள் வீட்டின் மனைவியோடு சேர்ந்து விட்டோம் அப்படின்னு சொன்னாங்க பொதுவாக சில நேரம் ஆசிரியர் விசாரிக்கிறப்போ மாணவர்கள் யாராவது ஒருத்தர் சொன்னட்டும் அப்புறமேணா நம்ம சொல்லிங்களான்ட்டு உட்காந்து போகலாம் அமைதியாக இந்த ஒருத்தர் சொன்னாரா இல்லையா அங்கேருந்து இன்னொருத்தர் நானும் அப்படிதாங்க இன்னொருத்தர் நானும் அப்படிதாங்க கடைசியா என்னாச்சுன்னா ஒம்பரு தியல் அரு சொன்னாங்க அத்தித்துவாக்களும் யாரும் சூழல்லாம் நானும் அப்படி தாங்க அப்புறம் தான் சுகா செஞ்சாங்க அது ஒம்பருதியல்லா குத்தாங்க ஆரம்பம் பேரு விஷயங்களை அவர்கள் என்ன நினைப்பார்களோ என்ன கருத்தை சொல்லுவார்களோ அது வகையாக இறங்கிவிடும் மறுநாளே ஆயுத்து இறங்கப்பட்டது அந்த ஆயத்தும் தான் ஓதணும் அதாவது நோன்புடைய எல்லா சட்டங்களும் இன்னைக்கு வந்து லைலத்தை செய்யாமி சாகிக்கும் நோன்பு காலங்களில் இரவில இந்த இந்த மீறலை எல்லாம் வல்லா சொல்லுகிறேன் சொல்லிட்டு பல்லான ராசியோ உரு அல்லாஹ் உங்களை மன்னிச்சுட்டான் இனிமேல் இரவு தேவையில்லை வந்து இரவு வரை நோன்பு வைத்தால் போதுமானது காலையில இருந்து தொடங்கி இருந்து ஆரம்பிச்சு நைட்டு வரைக்கும் நோன்பு வைத்தால் போதுமானது என்ன அது அல்ல ஃபஜீர்ல இருந்து நைட்டு வரைக்கும் அப்படின்னு நேரடியா சொல்ல பிரச்சனை இல்லை குரானுடைய இலக்கியத்தனமான ஒரு வாசகம் அந்த வசனமும் இன்னைக்குதான் ஓதப்பட்டது என்னன்னா கரும்பு கயிறு வெள்ளை கயிறா மாறுற வரையும் நீங்க நோம்புவீங்க அப்படின்னு வந்துச்சு அதிகாத்தன்னு ஒருத்தர் இருந்தாரு ஒரு சஹாபி ஜாயத்து இறங்கின உடனே அது முழு விளக்கு முன்னாள் தெரியல ஒரு வீட்டுக்கு போயிட்டாரு கரும்பு கயிறு வெள்ளை கயிறாகிற வரையும் சாப்பிடலாம் அப்படின்னா அவர் உண்மையாலுமே தெல்லாணிக்கடையில ஒரு கரும்பு கயிறை வச்சுக்கிட்டு வெள்ளையாகிற வரையும் சாப்பிடலாரு காலையில பச்சரிக்கை எடுத்து பாக்குறாரு தான் இருக்குது சாப்பிடுறாரு திரும்பவும் எடுத்து பாக்கிறாச்சா பகல் பூரா அப்படித்தான் இருக்கு கருப்பு கயிறு வெள்ளை கயிறு மாறலு வந்து இன்னைக்கு ஓதப்பட்ட வசதினா இப்படின்னு நல்லா சொல்றான் கருப்பு கயிறு வெள்ளை கயிறுன்னு நானும் வச்சு வச்சு பார்த்துக்கிட்டே இருக்கேன் வெள்ளையா மாறல இதுவரையும் சாப்பிட்டு தான் இருக்கேன் அப்படின்னு சொன்னவங்க நம்பி செல்லாச்சுன்னா கருப்பு கயிறுங்கிறது போட்ட அர்த்தம் இரவு வெள்ளைக்க இருங்கிறது கொண்டு அர்த்தம் பகல் அப்படிதான் அல்லாவது அத சொல்றான் பகல் முடிஞ்சு அதாவது இரவு முடியுமானால் உங்கள் நோம்பு தொடங்கி விட்டது மீண்டும் பகல் காலம் முழுக்க நோம்புல இருக்க வேண்டும் மீண்டும் எப்ப இரவு ஆரம்பிக்குதோ அந்த மகளிர் தான் நீங்க சாப்பிடணும் இப்படின்னு எல்லாம் சொன்னாங்க அஹ் அந்த குரானுடைய இலக்கியத்தனமான அந்த வாசகத்திற்கு விளக்கம் கொடுத்தார்கள் என்று சொல்லாம செல்லும் ஆக ஆகூர்ல தொடங்கி பிறகு முல் மீதாகி பிறகு இஷாக்கு மகிழ்வு என்றாகி பிறகு ஹஜரில் இருந்து மகிழ்வு என்றாகி இதற்கிடையிலே ஒவ்வொரு தடவையும் நோன்பு புதிய மர்லாவை புதிய பரிணாமத்தை பெறுகிற போது முடியாதவர்களையும் கருத்தில் கொல்லப்பட்டு நோன்பினுடைய சட்டங்கள் இறுதி செய்யப்பட்டன நிகோதன வசனத்துல உள்ள வார்த்தை தான் நோம்பினுடைய எல்லா சட்டமும் நிகோதிடும் கபா குத்திவு அடல் மின் மிக கபலிக்கும் உங்களுக்கு முன்னாலே இருந்தவர்கள் நோன்பு நோட்டது போல முன்னால இருந்தவங்க எல்லாம் நோம்பு நோட்டுறாங்க அதாவது உங்களுடைய அவங்களுக்கெல்லாம் முன்னாடி எதிரி சலிசெல்லாம் இந்த நரிமாறுகள் எல்லாம் இருக்கு வச்சதா இருக்கு நாற்பது நாள் நோம்பு வச்சுதான் இருக்கு அதை ஒட்டி யூதர்கள் நாற்பது நாள் நோம்பு வச்சுட்டு இருந்தாங்க அந்த நாற்பது நாளை திடீர்னு யாரோ ஒரு யூதர்களுடைய ஒரு அரச நான் நேர்ச்சி பண்ணிட்டேன் ஒரு ஏழு நோன்பு எக்ஸ்ட்ரா கூட தெரியுது யூதர்கள் நாற்பத்தி ஏழு நோம்பு பண்ணாங்க மூணு ஏன் கொசுரா இருக்கணும் ரவுண்டாக் பண்ணிடலான்னு ஐம்பது நோம்பு எவ்வளவு பின்னாடி உள்ள அரசு சொன்னாங்கன்னா ஐம்பது நோம்பு பண்ணிட்டாங்க நோம்புகள் தாறுமாறாக யூத சமுதாயத்தில் இல்ல சாராக்களின் சமுதாயத்தில் எல்லாம் மாறிடுச்சு இது ஆரம்பத்திலிருந்து இன்னைக்கு வரைக்கும் ஜபானுடைய ஷர ரமலானுடைய பெயரை பார்க்குற போது தொடங்கும் ஜபானுடைய பெயரை பார்க்குற போது முடியும் என்கிற டைப்ல இங்கே வச்சது. நாம மட்டும் இல்ல முன்னாடி உணவங்க எல்லாம் வச்சாங்கன்னு சொல்றது நம்ம முன்னாடி ஜுமா நேரல கூட சொல்லியிருக்கோம். இது ஒரு சைக்காலஜி. இது ஒரு குர்ஆன் நிறைய இடத்துல மனோதத்துவத்தை பேசும் ஹதீஸ்ல ஏ அரபிய லை புடி ஒன்று இருக்குது. கஷ்டமான ஒரு விஷயம் பரவலாக இருக்கும் என்றால் அதை தாங்கிக் கொள்ளுவது லேசாகிவிடும் அப்படின்னு ஒன்று இருக்கு இன்னொன்னு இருக்கு அரபியில பேமஸான வார்த்தை அல் முசீபத்து ஏதாவது ஒரு முசீபத்து பரவல் அது லேஸ் ஆயிடுமா பரவலாயிருச்சு நமக்கு சுகர் வந்துருச்சுன்னு டாக்டர் போறோம் டாக்டர் சுகர் கொஞ்சம் ஊர்ல எல்லாத்துக்கும் இப்ப வருது நடக்கிற நாலு பேத்துல மூணு பேத்துக்கு சுகர் இருக்கு அத்தனை பேத்துக்கு வந்துருச்சுன்னா இவர் சரிவார் ஏதாவது பரவாயில்ல நமக்கு மட்டும்ங்கிறவர்தான் இதுக்கு இதை விட நல்ல உதாரணம் சொல்றதுன்னா நம்ம வீட்டுல மட்டும் கரண்ட் போயிடுச்சு அங்க தெருவில் வேற யார் வீட்லேயும் போகல எல்லா வீட்லேயும் இருக்கு முசிபத்து ரொம்ப பெருசா இருக்கும் இவ்வளவு பெரிய முசிபத்துல நம்ம சிக்கிட்டவர் அந்த நேரம் யாராவது சொல்லுவாங்க ஊரே போயிருச்சு அல்ஹம்து இல்லை முடிஞ்சு இப்ப என்ன இவர் வீட்டுக்கு கரண்ட் போய்தான் இருக்கு இப்பவும் ஆனா என்னன்னா ஊரு ஊரா போச்சுன்னு சொல்றதுல ஒரு ஒரு முசிபத்து பரவல் போது நாம் அதை ஈஸியா சகிச்சுக்கிறதுக்கு பழகிறோம் அந்த மாதிரி நீ நோம்பு வை நீ பட்டினி ஆகிரி தாகமாயிர சொல்லும் போது உள்ள மனோதத்துவம் உள்ளவங்கெல்லாம் வச்சாங்க அதே மாதிரி நீங்களும் வைங்க இப்படின்னு சொல்லக்கூடிய குரான் இது மனோதத்துவத்தை குரானுடைய நிறைய இடங்கள்ல பேசப்படுற சைக்காலஜி இப்போ ஓதப்பட்டது பூராமே நோன்களுடைய சட்டங்கள்னால சொல்றதுனால சில விஷயம் சொல்லிடலாம் நம்பர் ஒன்னு நோம்புல நம்ம பண்ற நிறைய சில தவறுகள் இருக்கு நுன்பாளிகளுடைய பொதுவான தவறுகள் ஒண்ணு என்னன்னா தேவையே இல்லாம நைட்டு முடிச்சிருக்காரு தேவை இருந்து முடிக்கலாம் ஓதரவுல முடிக்கலாம் ஏதாவது எல்மு கல்வி அது சம்பந்தமான பணிகள் முடிக்கலாம் நீங்க ஏதாவது குரான் பாக்குறீங்க கிதாப் பாக்குறீங்க தப்சீல் பாக்குறீங்க நூல்கள் படிக்கிறீங்க பிரயோஜனமான முறையில அல்லது மார்க்கத்தை தெரிஞ்சுக்கிறீங்க இவங்க எல்லாம் முடிக்கலாம் இபாதத்து தக்மீர் கட்டி தொழுகிறவங்க முடிக்கலாம் ஜியாதுல இருக்கிறவங்க முடிக்கலாம் ஒண்ணுமே இல்லாம ஊர் அரட்டை இந்த உட்காதுல பத்து பேர் அந்த என்ன தூங்குவாங்களா ஒரே வார்த்தை என்னமோ எங்க குரான்லயே ஆயத்து இருக்கிற மாதிரி ரம்சான்ல போய் தூங்கலாமா ரம்சான்ல முடிக்கலன்னா யாரு முடிக்கலான்னு இருக்கா இல்லையா ஒண்ணுமே இல்லாம சும்மா ரம்ஜான்ல முடிச்சிருக்காரு அப்படின்னா இரவு விழித்தல் என்பது சில நியதிகளுக்கு உட்பட்டு இருக்க வேண்டும் அப்படி இருந்தா முடிக்கலாம் இரண்டாவது இன்னொன்னு ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்காம உடனே சோகமா இருக்குது எப்ப பார்த்தாலும் தூங்கணும் ஒருவேளை சேர்ந்து இங்க இருக்கிறத எடுத்து இப்படி வைக்க மாட்டேன் என்னன்னா நோம்பு வச்சிருக்க நோக்கம் வச்சிருக்கேன் கடைக்கு போக மாட்டேன் வேலைக்கு போக மாட்டேன் ஒண்ணு வேண மாட்டேன் நோம்பு வச்சிருக்க அங்க கூட இருக்கிறவங்களும் ஐயா அவங்க எழுப்பாதீங்க அவன் நோக்கம் வச்சிருக்க நோம்பு வச்சிருக்கிறவங்க தூங்கிட்டே இருக்கணுங்கிற மாதிரி ஒரு முடிவு நோம்பு வச்சிருக்கிறவங்க கொஞ்சம் கூட கஷ்டமா எந்த வேலையும் செய்யக்கூடாது நீ யாரு சொன்னா பதர் தான் நடந்துச்சு பத்ரு யுத்தம் வாழ்வா சாபான்னு சகன் செஞ்சுட்டு பஜ்ரு தோணுது நோம்போட போய் தான் யுத்தத்துல நிக்கிறாங்க சாகா பெருமக்கள் இவங்க போருக்கு போறது இல்லை முக்கிள் உங்களுக்கு கடைக்கே போக மாட்டேங்கிறாங்க என்னென்ன நோம்பு வச்சிருக்காரு நோம்பு நோன்பு என்பது சோர்வின் அடையாளம் சொல்ல போனா வச்சிருக்கிறவங்க வச்சிருக்கிறவங்களை சோர்வா காட்டக்கூடாதுன்னு இருக்கு என்ன தேய்க்கறா தலைக்கு என்ன தேய்க்கணும் துணி மாத்தி நல்லா இருக்கணும் இப்படி பஞ்ச மாதிரி கிடப்பாரு என்னமோ அடிபட்டு தூக்கிட்டு வந்தவங்க மாதிரி அவ்வளவு சிரமமாக நோம்ப காட்டணுங்கிற அவசியமே இல்லை நோன்பு என்பது சோம்பனுடைய வேலை செய்யாம இருக்கிறது அடையாளம் அல்ல யாரோ சும்மா சொல்லிட்டாங்க நோபாலையும் அடுத்து நோன்பாலையினுடைய தமிழர்கள்ல ஒண்ணு என்னன்னா ஜபாத்தோட தொழுகிறது அதாவது இரவுல தொழுகிறவங்க வேற பக்தர்கள் காட்டு ஃபஜர்ல மட்டும் அவங்கவுங்க ஜமாத்தோட எல்லாம் இல்லை அங்கேயே முடிஞ்ச வரை அவர் சாப்பிட்ட இடத்துலயே தொடர்ந்து படுத்தார் இஷாவும் ஃபஜரும் ஜமாத்தோடு தொடராமல் இருப்பது நல்லா பாதுகாக்கணும் நயவஞ்சகர்களின் அடையாளம் அதே சில ரொம்ப ரசூலா இந்த தொடர்பு விஷயத்துல கொஞ்சம் கண்டனம் எல்லாம் சொல்லுவாங்க எந்த அளவுக்கு ஒரு ஹதீஸ் வருது தெரியுமா மர்மா தைனி மினல் லஹம் ரெண்டு எலும்பு துண்டை வீசனா பஜருக்கும் இஷாவுக்கும் வருவாங்க அப்படின்ற மாதிரி வாசகம் சாதாரணமா ரவிசல்லா அலி சொல்லம் இவ்வளவு கண்டனமான வாசகங்கள் பேச மாட்டாங்க அதுவும் நோம்பு காலத்துல சகல் செய்து விட்டு பஜ்ர தொழுகைங்கிறது யோசிக்க அது நோன்பாணிகள்கிட்ட உள்ள தவறுகள்ல முக்கியமா அடுத்து இன்னொரு தவறு என்னன்னா இப்போ நோன்பாளிகள்ட்ட இந்த தவறு எல்லாம் வரக்கூடாதுங்கிறதுக்காக சொல்லப்படுறது இப்போலாம் சகல் சாப்பாடு ரொம்ப ஜோரா நடக்குது எல்லா பக்கம் நாடு பூரா சொல்றேன் நான் வந்து இஃப்தாறு தான் நடந்துட்டிஷம் பொதுவா பள்ளிவாசல்களிலேயே இஃப்தார்கள் ஏற்பாடு செய்யப்பட்டது வீடுகள்ல நோம்பு தோறவங்க நீங்க வேண்டாம் பள்ளிவாசல்ல வந்து நோம்பு தோறல அப்படின்னு சொல்லி பள்ளிவாசல்ல கஞ்சி காய்ச்சி பள்ளிவாசல்ல இஃப்தார் ஏற்பாடுதான் ஏன் பண்ணாங்கன்னு தெரியுமா மதுரைக்கு தொழிலை நாம வீட்டுல நோம்பு தோறினா மிஸ் ஆகுது ஜமாத்தோட தொழுக முடியறது இல்ல அப்படிங்கறதுக்காகத்தான் பள்ளிவாசன்களில் இஃப்தார் வந்தார் பள்ளிவாசன்கள்ல முதல்ல சகர் வரல பள்ளிவாசல்ல இஃப்தார் மட்டும்தான் எதுக்காக அவர் வீட்லயே நோம்பு திறந்தாருன்னா அங்கேயே வகையில் தொழுவார் அவர் பாதி போட்டா கஞ்சி வீட்டுல குடிக்கிறதுக்குள்ளேயே மூன்று கேக்க முடிச்சு வரீங்க அதனால பள்ளிவாசலுக்கு வர வைத்து இந்திய நோக்கூதலுக்கு வைத்து இத்தாருக்கு பிந்தைய மஹிபனுடைய ஜமாத்தின் தொழுவையை தொழுகுவதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டது காலப்போக்கில் தேவை ஏற்பட்டது அந்த தேவைக்காக சகர் ஏற்பாடுகள் ஆங்காங்கே நடந்தது சில தனி நபர்கள் சில அமைப்புகள் இந்த சங்கம் இயக்கம் இவங்கெல்லாம் அதுக்கப்புறம் இன்றைக்கு பல்வேறு பள்ளிவாசல்கள் இதுல ஏற்பாடு இதில் நடைபெறக்கூடிய சில தவறுகள் மாத்திரம் கொண்டு வரணும் பல இடங்கள்ல இலவசமா கொடுக்கப்படுது கூடுமானவரை அந்த இலவசத்தை நாம் பெறாமல் இருப்பது நல்லது யார் இலவசத்தை வாங்குற அளவுக்கு தகுதியா இருக்காங்களோ அவங்க வாங்கலாம் நம்மளால முடியும் இருந்தா ஒரு சாப்பாட்டுக்கு நூறு நூறுரூவாயை கட்டி இது பண்ணணும் அதே மாதிரி இந்த சகறு சாப்பாடு ஏற்பாடு பண்றவங்க அது யாரா இருந்தாலும் ஒரு சட்டம் என்ன தெரியுமா ஜார்த்து படத்துல ஏற்பாடு பண்ணக்கூடாது சாப்பிடுறது வேணாலும் இப்போ எதற்காக சகர் உணவுகள் எல்லாம் நகரங்கள்ல வந்துச்சு தெரியுமா நிறைய வந்து வேலைக்கு போறவங்க ஐடி பீப்புள் அவங்க இவங்களுக்கெல்லாம் வந்து காசு வசதி எல்லாம் இருக்கு ஆனா சகர் ஏற்பாடு இல்லை அப்படிங்கறதுக்காக இப்போ சுமார் ஒரு லட்சம் ரூபாய் சம்பளம் ஆகுறவர்களுக்கு நீங்க ஜக்காத்து பணத்துல ரெடி பண்ணி நாங்க வந்து இலவசமா சகர் சாப்பாடு அவர்களுக்கும் சேராது வாங்கிறதுக்கும் தகுதி இல்ல ஜக்காத்து கொடுத்தவனுக்கும் சேராது நீங்கள் அளவுக்கு தகுதியானவர்களுக்கு மட்டும்தான் தர வேண்டும் எல்லாருக்கும் அல்ல அதனால கூடுமானவரையும் சகல் சாப்பாடுகள் என்பது ஜக்காத் அல்லாத பொருளிலிருந்து சதபா ஹதியா இபா இந்த மாதிரி அன்பளிப்புகள் இதுலதான் ஏற்பாடு செஞ்சாங்க சாப்பிடுறவங்க முதல்ல நம்மனால ஒரு சகருக்குள்ள சாப்பாட்டு காசை கொடுக்க முடியும்னு இருந்தா காசை கொடுத்துட்டு தான் சாப்பிடணும் அதுதான் நல்லது இல்லை அப்படின்னா அது இல்லைங்கிறத சொல்லி சாப்பிடலாம் காசு கொடுக்கும் சூழ்நிலையில் நான் இல்லை தரலமா அவங்க சாப்பிடலாம் இந்த சகர் ஏற்பாட்டில் நடக்கிற தப்பு என்ன தெரியுமா இப்ப அங்க மெனு லிஸ்டே போடுறாங்க சனிக்கிழமை மட்டன் குருமா ஞாயிற்றுக்கிழமை வெஜிடேபிள் பிரியாணி திங்க கிழமை எல்லாம் பூரா முட்டை கூட்டு குழம்பு மீன் எல்லாத்தையும் போடுறாங்க இது எங்கே எல்லாம் வந்து இந்த உபத்துல சகருக்கு லிஸ்ட் போட்டு சாப்பாடு கொடுத்ததுலாம் இல்லை வாங்க அதாவது பிரயாணத்துல செல்பவர்கள் பஸ் ஸ்டாண்டு ரயில்வே ஸ்டேஷன்ல அங்க இங்க இந்த மாதிரி இடங்கள்ல மிட் நைட்ல செய்ய முடியாதவங்க இப்படி உள்ளவங்களுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டது இன்னைக்கு என்னன்னா இது வந்து சொகுசு நிலைமைக்கு அப்படியே மாறி போகுது சதர் விஷயத்தில் உணவு பெறுபவர்களும் உணவு தருபவர்களும் மார்க்கத்தினுடைய சட்டத்தை கொஞ்சம் நம்ம கரெக்டாக பேண வேண்டியது இருக்க நோம்பாளிகளினுடைய தவறுகள்ல ரொம்ப முக்கியமான இன்னொன்று என்னன்னா தயவு செஞ்சு நீயத்து சொல்லி காலையில் சொகுல இருந்து மகிழவு வரைக்கும் ஆவது நம்ம பட்டினி தாகம் அப்படி முடிங்கிறது மட்டும் இல்லாம நம்ம நோன்பு நோம்புவீர்கள் வெட்டி அரட்டையா பகல்ல எங்கேயாவது ஒண்ணு சேர்ந்து இருக்கிற நோம்புடைய நன்மை கூட குடிச்சிடறாங்க சில நேரம் பள்ளிவாசல் திண்ணையில சில நேரம் எங்கேயாவது கடையில அங்கங்க சேர்ந்துட்டு ஏதாவது ஊர் படாவை கூட பேசி இருக்கிற நன்மை கூட காலி அது அதுக்குன்னு ஒரு நாலு பேர் இருப்பாங்க சப்ஜெட் கையில வச்சுக்கிட்டு ஏதாவது அதை அரசியலோ இதோ ஏதாவது ஒண்ணு எடுத்து சுத்தி பத்து பேர் நின்று எல்லாத்தோட நோன்பும் காலி ஆயிரும் ஒன்னதும் இல்லை குடும்ப வரை காலையில சூர்ல இருந்து தொடங்கி மகிழ்பு வரைக்கும் மட்டுமாவது எல்லா நேரமும் தான் இந்த மட்டுமாவது அடுத்தவர்களை பற்றி எந்த பேச்சும் இல்லாமல் ஒரு நோன்பு கிடக்க வேண்டும் இதெல்லாம் வந்து பரவலாக நோம்பாளிகளிடத்திலே காணப்படுகிற மொத்தமாக உண்மைத்துல இங்கே அங்கன்னெல்லாம் இல்லை எல்லா இடத்திலும் காணப்படுகிறது தவறுகள் இவைகளெல்லாம் களையப்பட வேண்டும் அல்லாஹ் ஜனனூட்டானா நாம் எத்தனையோ அரை பல்வேறு குறைகளை செய்து கொண்டே நாம் வைக்கிற நோன்பையும் அல்லாஹ் தன்னுடைய தயாளத் தன்மையால் அல்லாஹ் قبول செய்வானாக புனித ரஹ்மானுடைய எல்லா நாட்களிலும் அல்லாஹ் வழங்குகிற கைது வர்கத்துகளை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் नसीபாக்குவானாக அல்லாஹ் ரப்பனா தத்வல்லினா ஸலாতনা வ ஸியாமனா வ kıயாமனா வ ருகூஅனா வ ஸுஜூदाना வ தத்வூஅனா வ தக்ஷுஅனா وتمم تقصير اعمالنا يا رب العالمين سبحان ربك رب العزه يا عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين سلام